எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை நேரடியாக பேசியிருக்கிறார். இது மட்டும் நடந்தால் தமிழகத்தில் மாபெரும் ஒரு புரட்சிகரமான அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். டிவிகே உடன் கூட்டணி வைப்பார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது.
திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
இதன் மூலம் டிஎம்கே காணாமல் போவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் குடும்ப அரசியல் செய்யும் அனைவருக்கும் நல்லது நினைக்கும் இரண்டு கட்சிகள் மேலே வரும். அதன் பின்பு N D K D M K இரு கட்சிகளும் காணாமல் போய்விடும். தற்போது மதுரை மாநாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இதன் மூலம் வரும் சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்களுக்கு அனைவரும் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்கள் முடிவெடுத்திருப்பதாக ஒரு கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
இது மட்டும் நடந்தால் மாபெரும் அரசியல் மாற்றம். ஆனால் அதன் பிறகு தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சர் பதவி கேட்கவில்லை. என்னுடைய நோக்கம் என்னவென்றால் டிஎம்கேவை ஒழிப்பது மட்டுமே. அவர்கள் அராஜகம் பிடித்தவர்கள், அவர்களை ஒழிப்பதே எனது குறிக்கோள் என்று தளபதி விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். அதன் பின்பு இது நடக்குமா நடக்காதா என்று மக்களாகிய நீங்கள் கூறுங்கள் மக்களே.
இன்னொன்னு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது. சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில பத்து தொகுதி நாங்க வெற்றி காட்டினோம். எடப்பாடி சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன்.